ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து 9th old book இருக்கு இல்லையா, அதில் இருக்க பாடல் வரிகளோட shortcut தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பாரதியார் எழுதுனது, 30 கோடி முகமுடையான் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழிப்பதி நெட்டுடையாள் எனிற் சிந்தனை ஒன்றுடையாள். யாருன்னா பாரதியார் வந்து ரெண்டு பாட்டு எழுதியிருக்காரு. பிற நாட்டு நல்லறிஞர்கள் சாத்து tamil மொழியிற் பெயற்றல் வேண்டும், இரவாத புகழுடைய புது நூல்கள் tamil மொழியில் இயற்றல் வேண்டும். அதாவது பாரதியார் ரெண்டுமே வந்து பாரதியார் எழுதுனது தான். பாரதியார் அப்படின்னா வந்து 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சிறந்த கவிஞர். அவர் வந்து tamil மீது அதிக பற்றுடையவர். 20, 30, 20ஆம் நூற்றாண்டை வந்து சேர்ந்தவர். மொத்த tamil மக்கள்லேயே வந்து மிகச்சிறந்த கவிஞர் அப்படின்னு வந்து tamil மீது அதிக பற்றும் கொண்டவர் வந்து பாரதியார். 30 கோடி அப்படிங்கிறது வந்து 30 கோடி மக்கள் அந்த முகத்தை பார்த்தவர் அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. 30 கோடி முகத்தை பார்த்த கவிஞர் வந்து பாரதியார். அவர் என்னென்னா பிற நாட்டு நல்லறிஞர்கள் வந்து யார் புக்கு எழுதினாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணி தமிழில் வந்து அவங்க மொழியில் வந்து எழுதாமல் tamil மீது தான் வந்து எழுதணும் அப்படிங்கிறத வந்து நம்ம tamil மொழியில் தான் வந்து எழுதணும் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே சொல்லுவார். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. tamil மொழி, அதாவது பிற நாட்டிலேருந்து யார் வந்தாலும் தமிழில் தான் வந்து எழுத சொல்லுவார். அந்த இதையும் எழுதுனது வந்து பாரதியார் தான் வந்து எழுதியிருக்காரு. 30 கோடி அப்படிங்கிறத வந்து பாரதியார் 30 கோடி அப்படின்னு இருந்தாலே வந்து பாரதியார் தான் வந்து எழுதியிருக்காரு. பிற நாட்டு அறிஞர்கள் அந்த எழுதின நூல்களையும் வந்து பாரதியார் தான் வந்து தமிழில் எழுதணும் அப்படின்னு வந்து ஒரு சின்ன க்ளூ மாதிரி வச்சுக்கோங்க. பாரதியார் தான் வந்து எழுதியிருக்காரு. அதுக்கடுத்து வந்து எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். இது யார் எழுதியிருக்காருன்னா பாரதிதாசன். எல்லோருக்கும் எல்லாம் என்றிருப்பதற்கான இடம் நோக்கி நடக்கின்ற திந்தவயம் இல்லானும் அங்கிலே பிறர் நலத்தை எனதென்று தனியொருவன் சொல்லான் அங்கே. இது ரெண்டையுமே வந்து பாரதிதாசன் தான் வந்து எழுதியிருப்பார். பாரதிதாசன் வந்து பாரதி மீது கொண்ட அன்புனால தான் வந்து பாரதிதாசன் அப்படின்னு வந்து பேர் மாற்றிக்கிட்டார் இல்லையா. அப்போ வந்து அவர் வந்து பாரதியார் மீது வந்து அவர் வந்து பகை, அதாவது சண்டை இல்லாமல் இருந்தார் அப்படிங்கிறத வந்து யார் அப்படின்னா வந்து பாரதிதாசன். பாரதியாருக்கு வந்து பகைமை, அந்த குற்ற உணர்வு இல்லை, அதாவது எதிரியை வந்து நினைக்கல அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா வந்து பாரதிதாசன் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பகைவர் அப்படிங்க எங்கோ மறைந்தார், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் அப்படிங்கிறது வந்து பாரதிதாசன் தான் வந்து எழுதியிருக்கார். அதே மாதிரி பிறர் நலத்தை எனதென்று தனியொருவன் சொல்லான் அங்கே. பிறரோட நலத்தை வந்து தனியொரு, அதாவது யாருமே வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
ஆனாலும் வந்து பாரதிதாசன் வந்து அப்படி நினைக்காம பாரதி மீது கொண்ட அன்புனால தான் வந்து அந்த பேரை வந்து மாற்றிக்கிட்டார். அவர் மேலே வந்து எந்த ஒரு நெகட்டிவ் இதையும் வந்து செலுத்தலை அவர் வந்து. அப்போ வந்து இவர் நெகட்டிவாக இல்லாததை வந்து பாரதிதாசன் அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. அங்கில்லை பிறர் நலத்தை எனதென்று தனியொருவன் அவர் தான் பாட்டு எழுதணும் அப்படிங்கிறத வந்து இவர் நினைக்கல. அவரும் பாட்டு எழுதணும், நம்மளும் வந்து நல்லா பாட்டு எழுதணும் அப்படின்னு வந்து நினச்சிருக்காரு அப்படிங்கிறத வந்து ஒரு குழுவாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த பாட்டை எழுதுனது வந்து பாரதிதாசன். இதுக்கு அடுத்தது வந்து மங்கரை பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா, சாலைகளில் பல தொழில்களை பெருக்க வேண்டும், சபைகளிலே tamil எழுந்து முழங்க வேண்டும். ரெண்டுமே யார் எழுதியிருப்பாருன்னா கவிமணி தான் வந்து எழுதியிருக்காரு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இவர் வந்து எழுதியிருப்பார். தேசிய விநாயகம்னு வருது இல்லையா, விநாயகம் இந்த மங்கைனா என்னது, பெண்ணை தானே சொல்லுவோம். மங்கை வந்து விநாயகர் கோயிலுக்கு வந்து போவாங்க அப்படிங்கிறது வந்து மங்கை விநாயகர். மங்கை இந்த லைனை வந்து தேசிக கவிமணி தான் வந்து எழுதியிருக்காரு அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகும். அது வந்து மங்கை தேசிக விநாயகர் இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சாலைகளில் வந்து பெண்கள் வந்து வேலை செய்கிறத வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி எழுதுனது வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பல தொழில்கள், அதாவது அந்த குப்பை இதெல்லாம் வந்து சரியாக குப்பையெல்லாம் வந்து யாருமே போடக்கூடாது. அதுக்கு வந்து க்ளீனாக வச்சுக்க வந்து நிறைய பேர் வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறது வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைங்கிறது வந்து டக்குன்னு நம்மளுக்கு வந்து சாலைகள் அப்படின்னா வந்து அவர் பேர் வந்து ஞாபகம் வந்துடும். அதுக்கு அடுத்து வந்து நாமக்கல் கவிஞர் எழுதிய பாடல்கள். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனி அவருக்கொரு குணமுண்டு, அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். அது தமிழன்கள் வந்து தமிழன் தமிழன் அப்படின்னு இருந்தாலே மோஸ்ட்லி வந்து நாமக்கல் கவிஞர் பாடல் தான் அவர் தான் வந்து எழுதியிருப்பார். அவங்க சோறு போடுறது வந்து அவ்வளோ அமிர்தம், விருந்து படைக்கிறதுல வந்து தமிழன் வந்து மிகச்சிறந்த, அதாவது ரொம்பவே புகழ் பெற்றவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அமிர்தம் யார் வீட்டுக்கு வந்தாலும் விருந்து போடாமல் வந்து அனுப்ப மாட்டாங்க. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நாமக்கல் கவிஞர். அந்த பசி தீராத விருந்து போட்டோம்னா வந்து பசி தீர்ந்துடும், அவங்களுக்கு வந்து பசி தீர்ந்துடும். அவங்களுக்குன்ட்டு ஒரு வேலையை வந்து ஏதாவது ஒரு சின்ன வேலையினாலும் அவங்க வந்து தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. யாருன்னா tamil மக்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அப்போ தமிழன் வந்து வேலை செய்கிறாங்க, பசி விருந்து, தமிழரோட விருந்து அப்படின்னா வந்து நாமக்கல் கவிஞர் அப்படிங்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
முடிஞ்ச அளவுக்கு இந்த பாடல் வரிகள் வந்து ஜஸ்ட்டு க்ளூ தான் நம்மளுக்கு வந்து இதை வந்து இதை எழுதியிருப்பாங்க. இவர் வந்து நாமக்கல் கவிஞர், இது வந்து கவிமணி தேசிக விநாயகம்னு வந்து சின்ன க்ளூ தான் நம்மளுக்கு. நீங்கள் படிச்சுட்டு ஒரு தடவை இந்த க்ளூவை பண்ணி பார்த்தீங்கன்னா, ரீகால் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஞாபகம் இருக்கும். அதனால் வந்து பிடிச்சிருந்தால் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.